இரண்டு முறை பூக்குழி இறங்கி குதித்து அரிவாள் மீது ஏறி மீசையை முறுக்கி கருப்புசாமி அருள்வாக்கு. ஓசாரிப்பட்டியில் ஸ்ரீ நாகம்மாள் கோவிலில் பதினோராம் ஆண்டு பால்குடம் ஆடி திருவிழாவில் கோலாகலம். சிங்கம்புணரி திண்டுக்கல் சாலையில் உள்ள ஜோதி விநாயகர் கோவிலில் சாமி ஆட்டத்துடன் ஆண் பக்தர்கள் பதினாறு அடி அழகு குத்தி பெண் பக்தர்கள் தீச்சட்டி எடுத்து ஆட்டம் பாட்டத்துடன் சென்று தக தகவென அனல் கொதிக்கும் பூக்குழியில் இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள ஓசாரிப்பட்டியில் கிராம தெய்வமாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ நாகம்மாள் கோவிலில் பதினோராம் ஆண்டு பால்குடம் ஆடி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. ஓசாரிப்பட்டியிலிருந்து பாத யாத்திரையாக புறப்பட்டு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரமுள்ள சிங்கம்புணரி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் அருள்பாலிக்கும் ஜோதி விநாயகர் ஆலயம் முன்பு சாமியாட்டம் ஆடினர். அங்கு ஆண் பக்தர்களுக்கு அருள் வந்தவுடன் பதினாறு அடி அழகு குத்தி சாமியாட்டம் ஆடினர். அதைத் தொடர்ந்து ஜோதி விநாயகர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வழி நெடுகிலும் சிலார் குத்திய ஆண் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் ஓசாரிப்பட்டியில் உள்ள நாகம்மாள் கோவிலை நோக்கிச் சென்றனர். ஆட்டம் பாட்டத்துடன் பெண் பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தவுடன் ஓசாரிப்பட்டியை நாகம்மாள் கோவிலை சென்றடைந்தனர். அங்கு சிலார் குத்திய பக்தர்களும் தீச்சட்டி எடுத்து வந்த பக்தர்களும் நேர்த்திக்கடன் வைத்த பக்தர்களும் தக தகவென அனல் கொதிக்கும் பூக்குழியில் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். அழகு குத்தி மெய்சிலர்க்க வைத்த சாமியாட்டம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. தக தகவென அனல் கொதிக்கும் பூக்குழியில் பார்ப்பவர்களை மிரள வைத்தது. மேலும் கருப்பசாமி அருள் வந்து ஆடியவர் இரண்டு முறை பூக்குழி இறங்கி குதித்து அரிவாள் மீது ஏறி நின்று மீசையை முறுக்கி பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறினார்.
கையெடுத்து மட்டும் கும்பிடு, அடிச்சு மட்டும் கூடாது. சரியாடா? போடா, உயிர் உண்டாய் தரேன். இன்றையில இருந்து ஆதி காலத்துல எப்படி குமிஞ்சு நல்லா வச்சிருக்கேன்னு சொல்லி போடா. அந்த இடம் என்னைக்கு செழிப்பா தரேன், நல்ல முறையா திருமணம் முடிச்சு தரேன். இந்த ஆடி இருப்பது முடியட்டும். இந்த மூடிய மாசத்துல தை ஒண்ணுக்குள்ள நான் வீட்டுக்கு நல்ல முறையா.